அனைவருக்கும் வணக்கம். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு வங்கதேச அரசால் உருவாக்கப்பட்ட சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயமானது மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. ஷேக் ஹசீனா தற்பொழுது இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். இந்தியா அவருக்கு பாதுகாக்கப்பட்டு அவருக்கு இங்கே தங்கியிருக்கிறார். இந்த நிலையில் இந்தியா, அதாவது பிரதமர் மோடி அவரை வங்கதேச வங்கதேசத்துக்கு திருப்பி அனுப்புவாரா என்ற கேள்வியும் இங்கே எழுந்துள்ளது. இந்த தீர்ப்பு எதன் அடிப்படையில் தரப்பட்டது, எதற்காக தரப்பட்டது என்றால், வங்கதேசத்தில் சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் மிகப்பெரிய அளவில் வன்முறை வெடித்தது. ஷேக் ஹசீனா அரசுக்கு எதிராக அங்குள்ள மாணவர்கள் மற்றும் பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் சில தடை செய்யப்பட்ட அமைப்புகளும் மிகப்பெரிய வன்முறையில் ஈடுபட்டன. அதற்கு அடிப்படை காரணமே ஷேக் ஹசீனா அரசாங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வங்கதேச போராட்டத்தில் கலந்து கொண்ட வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு என்று தனியாக ஒரு உத்தரவை பிறப்பித்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த உத்தரவானது நீதிமன்றத்தில் வழக்காக தாக்கல் செய்யப்பட்டது. நீதிமன்றமும் ஷேக் ஹசீனாக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு வங்கதேச போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு அவருடைய பேரன்களுக்கு கூட இடஒதுக்கீடாக வழங்கப்படுகிறது. இது ஷேக் ஹசீனா கட்சியில் உள்ள பெரும்பான்மை கட்சிக்காரர்களே பயனடைவார்கள் என்று மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டமானது அனைவரும் சொல்லப்பட்டது என்னவென்றால், இது அமெரிக்கா டீப் ஸ்டேட் மூலமாக நடத்தப்பட்டது. அவர்கள் தூண்டிவிடப்பட்டதால் தான் சமூக வலைத்தளங்கள் மூலமாக செய்திகள் பரவி மிகப்பெரிய போராட்டம் அங்கே நடந்தது. இதையும் அவர்கள் ஜென்சி போராட்டம் என்று அழைத்தார்கள். அதை தாண்டி மாணவர்கள், பெண்கள் மற்றும் பல்வேறு இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகள், தடை செய்யப்பட்ட அமைப்புகள் என்று போராட்டத்தில் இறங்கின. அப்பொழுது ஷேக் ஹசீனா அவர்கள் இந்த போராட்டக்காரர்களை ரசக்கார் என்று கடுமையாக விமர்சனம் செய்தார். அந்த ரசக்கார் என்ற வார்த்தை அவதூறாக வங்கதேசத்தில் பார்க்கப்படுவதால் வன்முறையானது பெரிய அளவில் நடந்தது. அப்பொழுது ஷேக் ஹசீனா என்ன செய்தார் என்ற அடிப்படையில்தான் வங்களாதேஷின் தீர்ப்பாயமானது மூன்று குற்றச்சாட்டுக்களை ஹசீனா மீது வைத்து அவருக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. குறிப்பாக ஷேக் ஹசீனா அரசாங்கத்தில் இருந்த உள்துறை அமைச்சரான அசாதுஜாமன் கான் கமலுக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. மற்றும் பங்களாதேஷின் காவல்துறை தலைமை அதிகாரியாக இருந்த சவுத் அப்துல் கல் மாமூன் அவர்களுக்கு ஐந்தாண்டுகள் மட்டுமே சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. காரணம் என்னவென்றால், மாமூன் என்பவர் தற்போதுள்ள முகமது யூனுஸ் அரசாங்கத்துக்கு சார்பாகவும் அப்புரவராகவும் மாறி என்ன நடந்தது என்பதை அவர் விவரமாக விவரங்களை வெளியிட்டதால் அவர் அரசின் அப்புரவர் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர் மரண தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொண்டு விட்டார். அவருக்கு ஐந்தாண்டு மட்டுமே சிறை தண்டனை வழங்க வழங்கப்பட்டது. ஷேக் ஹசீனா மீது சுமத்தப்பட்ட மூன்று குற்றச்சாட்டுக்கள் என்னென்ன? ஒன்று, போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக காவல்துறையை தூண்டியவர் ஷேக் ஹசீனா. மற்றும் போராட்டக்காரர்களை சுட்டுத் தள்ளுங்கள், அவர்களை கொன்றுவிடுங்கள் என்று அளவுக்கு அவர் உத்தரவிட்டார். அது மட்டுமல்லாமல் மூன்றாவது குற்றச்சாட்டாக, எங்கெல்லாம் போராட்டக்காரர்கள் போராட்டம் நடத்துகின்றார்களோ அவர்களையெல்லாம் ட்ரோன் மூலமாகவும் ஹெலிகாப்டர் மூலமாகவும் கண்காணித்து கொடூர முறையால் தாக்கி அவர்கள் அழிக்கப்பட்டனர். இது ஒரு அழிப்பு நடவடிக்கை என்று வங்கதேசத்தின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயமானது குற்றங்களை சுமத்தி இதற்கு ஒரே ஒரு தண்டனை மட்டுமே வழங்க முடியும், அது மரண தண்டனை என்று தீர்ப்பளித்தது. தற்பொழுது இந்தியாவில் உள்ள ஹசீனாவை பங்களாதேஷிற்கு தாங்கள் நாடு கடத்த வேண்டும் என்று தற்பொழுது கோரிக்கை வைத்துள்ளனர். இது நடைமுறையில் சாத்தியமா என்பது ஒரு கேள்வி எழுகிறது. ஏனென்றால் இந்தியாவிற்கும் பங்களாதேஷுக்கும் இடையே எக்ஸ்ட்ராடிஷன் ட்ரீட்டியானது கையெழுத்தாகியுள்ளது. அதன்படி ஒரு குற்றவாளியை அனுப்பி வைக்க வேண்டும். ஆனால் அந்த ஒப்பந்தத்தில் முக்கியமான ஒரு பிரிவு சேர்க்கப்பட்டுள்ளது. அதாவது அரசியல் காரணங்களுக்காக யாரையும் குற்றவாளி என்று கருதி இந்தியாவும் நாடு கடத்தாது, வங்களாதேசமும் நாடு கடத்தாது. இந்த வகையில் ஷேக் ஹசீனாவை இந்தியாவிலிருந்து வங்களாதேசுக்கு நாடு கடத்துவதற்கான வாய்ப்பே இல்லை என்பது தெளிவாகிறது. அதை தவிர தற்பொழுது ஏன் ஷேக் ஹசீனாவை உடனடியாக பங்களாதேஷை கொண்டு வர வேண்டும் என்று முகமது யூனுஸ் அரசு கோரிக்கை வைத்துள்ளது என்றால், தற்பொழுது தீர்ப்பு வந்தவுடனேயே பங்களாதேஷில் மிகப்பெரிய வன்முறை வெடித்துள்ளது. ஐம்பதுக்கு மேற்பட்ட நகரங்களில் வன்முறை, கல்வீச்சு, தீ வைப்பு போன்ற பல்வேறு சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. அதை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையானது அங்கே உருவாகியுள்ளது. அதை தவிர டாக்காவின் தலைநகரில் உள்ள போலீஸ் கமிஷனர் அவர்கள் வன்முறைய வன்முறையாளர்களை கண்டவுடன் சுட வேண்டும் என்று உத்தரவு வேறு பிறப்பித்துள்ளார். அதாவது மீண்டும் ஒரு வன்முறையானது அங்கே நிகழ்ந்துள்ளது. இந்த வன்முறையை இரண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று, ஷேக் ஹசீனாவுக்கு உறுதியாக பங்களாதேஷ் கொண்டு வந்து தூக்கு தண்டனை தர வேண்டும் என்று ஒரு வன்முறை நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் ஷேக் ஹசீனாவின் கட்சியான அவாமி லீக்கும் இரண்டு நாட்கள் கதவடைப்பு அறிவித்துள்ளது. கதவடைப்பு நடந்ததை அடுத்தும் அங்கே வன்முறைகள் நடக்கின்றன. மொத்தத்தில் பங்களாதேஷ் மீண்டும் வன்முறையை சந்தித்து வருகிறது. இந்த தீர்ப்பால் அவர்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை என்பதே உண்மை.